அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாலிட்டி நியூ சிலபஸுக்கு உண்டான where to study தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி unit 1க்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், unit 2க்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம், unit 3க்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது unit 4, அடுத்து unit 5உம் 6உம் இன்றைக்கே வந்துடும். ஓகேவா? ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, ஓகேங்களா? இந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் 6ஆம் வகுப்பு செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசனில் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி 10ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகுது, ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசன்லையும் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது கவர் ஆகுது. அடுத்தது அரசியலமைப்பின் முகப்புரை அப்படிங்கிற இந்த போர்ஷன் வந்து 11ஆம் வகுப்பு தேர்ட் லெசனில் கவர் ஆகுது. 10ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகுது உங்களுக்கு. அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படிங்கிற போர்ஷன் வந்து 10ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகும். 11ஆம் வகுப்பில் ஃபோர்த்து லெசனில் கவர் ஆகுது. 12ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகுது. அடுத்து பாருங்கள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம். இது வந்து உங்களுக்கு 12ஆம் வகுப்பில் 1 மற்றும் 7 இந்த லெசனில் கவர் ஆகுது. முதல் பாடத்துலையும் ஏழாவது பாடத்துலையும் கவர் ஆகும். அடுத்தது குடியுரிமை. ஸோ இந்த போர்ஷன் வந்து 8ஆம் வகுப்பு செகண்ட் லெசனில் கவர் ஆகும். 10ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகுது. அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இது வந்து உங்களுக்கு 11ஆம் வகுப்பு ஃபோர்த் லெசனில் கவர் ஆகும். 10ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகும். 9ஆம் வகுப்பு தேர்ட் லெசனில் கவர் ஆகும், ஓகேங்களா? அடுத்தது ஒன்றிய நிர்வாகம் அப்படிங்கிற போர்ஷன் வந்து 10ஆம் வகுப்பில் செகண்ட் லெசனில் கவர் ஆகுது. 12ஆம் வகுப்பில் தேர்ட் லெசனில் உங்களுக்கு கவர் ஆகும். அடுத்து ஒன்றிய நாடாளுமன்றம். இது வந்து 10ஆம் வகுப்பில் செகண்ட் லெசனில் கவர் ஆகும். 11ஆம் வகுப்பில் சிக்ஸ்த்து லெசனில் கவர் ஆகும். 12ஆம் வகுப்பில் முதல் 2 பாடங்களில் ஒன்றிய நாடாளுமன்றத்தை பற்றி இருக்குது. அடுத்தது மாநில நிர்வாகம். இது வந்து 8ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசன்லேயே இருக்கும். 10ஆம் வகுப்பில் தேர்ட் லெசனாக கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்புலேயும் தேர்ட் லெசனாக இது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாநில சட்டமன்றம். 8ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசனில் கவர் ஆகுது. 10ஆம் வகுப்பில் தேர்ட் லெசனில் கவர் ஆகுது. 12ஆம் வகுப்பில் முதல் 2 பாடங்களில் இது கவர் ஆகிடும். அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ். இது வந்து 6ஆம் வகுப்பு தேர்ட் டேர்மில் கவர் ஆகுது. தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசனில் இருக்குது. 9ஆம் வகுப்பு ஃபிஃப்த் லெசனாகவும் கொடுத்துருக்காங்க. 11ஆம் வகுப்பில் 12th லெசனாக இதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள். இது 12ஆம் வகுப்பில் 5th லெசனில் இந்த போர்ஷன் கவர் ஆகும். 11ஆம் வகுப்பில் 6th லெசனாக கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசனாக இதை கொடுத்துருக்காங்க. படிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேர்தல் அப்படிங்கிற இந்த போர்ஷன் வந்து 7ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்மில் செகண்ட் லெசனாக இருக்குது. 9ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு செகண்ட் அடுத்து முதல் 2 பாடங்களாக இருக்குது. 11ஆம் வகுப்பில் 10, 11, 14 இந்த லெசன்ஸ்லலாம் கவர் ஆகிடும் தேர்தலை பற்றி. இந்திய நீதி அமைப்புகள், இது 10ஆம் வகுப்பு 2, 3 இந்த லெசன்ஸில் கவர் ஆகுது. 8ஆம் வகுப்பில் முதல் பாடமும் 7வது பாடத்துலையும் கவர் ஆகும். 12ஆம் வகுப்பில் 4th லெசனில் கவர் ஆகுது. அடுத்தது சட்டத்தின் ஆட்சி, இது வந்து 12ஆம் வகுப்பில் 4th லெசனாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கை, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா தகவல் அறியும் உரிமைச் சட்டம். ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் அங்கங்கே சின்ன சின்ன ஹின்ஸாக வந்துக்கிட்டு இருக்கும். மனோரமா இயர் புக்கில் இதை பற்றி தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த லோக்பாலை பற்றி, லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை சட்டம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஊழல் நடந்திருக்கு இது வரைக்கும், ஓகேங்களா, அதை தடுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தென் Dharma Academy யோட கிளாஸஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிற போர்ஷன் வந்து 7th third டேர்மில் ஃபஸ்ட் லெசன்லேயே உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது 7ஆம் வகுப்பு தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசனில் கவர் ஆகிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் சாசனம், இது 8ஆம் வகுப்பு 4th லெசனில் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு தேர்ட் லெசனில் கவர் ஆகுது. அடுத்தது தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியியல் முறைகளும், இது 11ஆம் வகுப்பு 4th லெசனில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பற்றி இருக்காது. நம்ம இந்தியாவை பற்றி படிக்கும்போது நம்ம வந்து அந்த தேசிய கட்சிகளையும் ஏதாவது பிரச்சனை அப்போ நடந்திருந்தால், கரண்ட்டில் ஏதாவது பிரச்சனைகள் நடந்திருந்தால் அந்த கட்சியை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த கட்சியோட சின்னங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். தேசிய கட்சியோட சின்னம் கண்டிப்பாக தெரியணும். புரியுதுங்களா? ஸோ ஆட்சி எப்படி இருக்காங்க, என்ன யாரோட கூட்டணி வச்சாங்க, ஸோ அதெல்லாமே நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஸோ யார் யார் என்னென்ன டைமில் சிஎம் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்குவோம். அதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து, ஸோ இதுக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா பாலிட்டி ரிலேட்டடான இப்போ ஒரு அரசியல் ரீதியான ஒரு அவார்ட்ஸ் கொடுக்கறதா இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு ஒப்பந்தம் போடுறது, இது எல்லாமே அரசியலில் தான் வரும். உள்ள ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறது, ஒரு பயணம் போகிறது, புரியுதுங்களா? ஸோ எல்லாமே அரசியல் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, கரண்ட் அஃபேர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா 10 வினாக்கள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. மறந்துடாமல் 10 வினாக்கள்லாம் இதில் கிடையாது. ஸோ இதில் அரசியலமைப்பில் மொத்தமே 15 வினாக்கள் தான். ஸோ மொத்தமாக சொல்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா படிங்க. All the best. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகேவா?